மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய தோழர்களையும் இந்த நேரத்தில் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மறைந்த சீதாராம் யெச்சூரி அவர்கள் பன்முக தன்மை கொண்டவர். குறிப்பாக சொல்ல பன்மொழி பேசக்கூடியவர். ஐந்து மொழிகளில் தரவாக பேசி தன்னுடைய அரசியல் வாழ்வை அகில இந்திய அளவில் நிலைநிறுத்தி பெருமைக்குரிய ஒரு மாமனிதர் நம்முடைய மரியாதைக்குரிய சீதாராம் யெச்சூரி அவர்கள். அவருடைய பெயர் சீதாராம் என்று சொன்னால் கூட யெச்சூரி என்பது அவர் ஊர் பேரை அதை இணைத்துக் கொண்டு, எப்படி எங்களுக்கெல்லாம் சாக்கோட்டைன்னு சொல்ற மாதிரி அவர் பிறந்த ஊர் ஒரு கிராமம், ஆத்தோரமா அந்த கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற யெச்சூரிங்கிற ஊர்ல அவர் பிறந்த காரணத்தினால் அவருடைய பெயரை அதில் இணைத்துக் கொண்டு அகில இந்திய அளவில் இன்னைக்கு சீதாராம் என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது. சீதாராம் யெச்சூரி என்று சொன்னால்தான் அனைவரும் புரிந்து கொள்ள வழியில் அவர் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கியவர். பல நேரங்களில் பல போராட்டங்களை சந்தித்தவர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மிகப்பெரிய தோழமையாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பங்காக வகிக்கிற இயக்கம் ஒரு இயக்கம். மாண்புமிகு எங்களுடைய அறிஞர் அண்ணாக இருந்தாலும் சரி, மறைந்த தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அனைவருடையும் நட்பு பாராட்டுகிற ஒரு நல்ல தலைவராக நம்முடைய பகுதியில் வாழ்ந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் ஏனால் அவர் தமிழ்நாட்டில் பிறந்தது என்பதுதான் மிக மிக நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னவென்று சொன்னால், அவர் ஆந்திராவாக இருந்தாலும் சரி, ஆனால் தமிழ்நாட்டில் தான் பிறந்து மூன்று தலைமுறையாக அவர்கள் ஆந்திராவில் இருந்தாலும் கூட அவருடைய தாத்தா இங்கே இருந்திருக்கிறார். அப்படியாப்பட்ட யெச்சூரி அவர்கள் மறைவு நம்முடைய ஏற்கத்தக்கதில்லை. அவருடைய புகழ் என்றைக்கும் இருக்க வேண்டும். அவருக்கு நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மட்டுமல்ல, அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் அவருக்கு வீர வணக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வீர வணக்கம், வீர வணக்கம் என்று விடைபெறுகிறேன். நன்றி.